வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ நேரத்தை பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைய டிசிசி மீட்டிங்கில் என்னென்ன நடந்தன்ற பற்றி எதுவும் இல்லை. ஆனால் அங்கே சில மாற்றங்கள் வந்திருக்கின்றது. குறிப்பாக அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட, அர்ச்சுனா எம்பி சம்பந்தப்பட்ட அர்ச்சுனாவை சுற்றி அவர்கள் வந்து பார்த்த விதமும் வந்து நாங்கள் இதில் கதைக்க போகிறோம். முதல் விஷயமே இது ஒரு மிக வித்தியாசமான முறையில் நடந்திருக்குன்னு சொல்லலாம் அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும். காரணம், ஏற்கனவே போன முறை மீட்டிங்கில் அவர் வந்து கதைச்சதை தாண்டி சில விஷயங்கள் வந்து சிறிய அளவில் விமர்சிக்கப்பட்டிருந்தது. அதே போல் சில சில சின்ன சின்ன ஒரு சில வார்த்தைகள், சில விடயங்கள் வந்து பிரச்சனைக்குரிய மாதிரி இருந்தது. ஆனால் இந்த முறை எந்த ஒரு சிக்கலுமே இல்லாமல், அதாவது என்ன, அவர் தன்னை அப்டேட் பண்ணுறதுல வந்து குறியாக இருக்கிறார் அப்படின்றத வந்து தெரிய வந்து. காரணம், இங்கே யாருமே வந்து 100% பெர்ஃபெக்ட் இல்லை. பிழைகள் வரும், சிக்கல்கள் இதெல்லாமே வரும். ஆனால் நாங்கள் எப்போ அது வந்து மக்களாலையும் சமூகத்தாலையும் வந்து பெரிதுபடுத்தப்படாது அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அதை விட வேகமாக மக்களுக்கும் வேறு விதமான நல்ல நல்ல விஷயங்கள் செய்து கொண்டு போய் எங்கண்ட நெகட்டிவ் மைனஸ் எல்லாம் வந்து குறைஞ்சு கொண்டு போவோம். மக்கள் வந்து அதை பெருசாக கவனிக்க மாட்டார்கள். அர்ச்சுனாவும் வந்து இந்த விஷயத்தில் சரியான முறையில் அப்டேட், அதாவது ஒவ்வொரு நாளும் ஆகிக்கொண்டிருக்கான்னு சொல்லணும். இந்த முறை மீட்டிங் வரைக்கும் அங்கே நின்ற எல்லா அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லாருமே வந்து அர்ச்சுனா தான் வந்து வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு வந்தார்கள். ஏதாச்சும் நாங்கள் ரோட்டில் நின்றா ஒரு வடிவான பொம்பளை பிள்ளை வந்து இல்லை முழு பேரும் எப்படி பார்ப்பாங்களோ அதே போல் அர்ச்சுனாவை பார்த்து கொண்டு வந்தார்கள். மீட்டிங் நடக்கையும் பார்த்தாலும் அர்ச்சுனா என்ன சொல்ல போகிறார், ஏதாவது சொல்ல போகிறாரோ, எப்படி உடைக்க போகிறார், இது என்ன கதை சொல்ல போகிறார், ஒவ்வொருத்தர் கதைக்கையும் இதுக்கு என்ன மாதிரி ஒரு பதில், அதாவது கேள்வி வந்து அர்ச்சுனாட்ட வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி மொத்த கூட்டமும் இது அர்ச்சுனாக்காக நடந்த மாதிரி தான் வந்து அதில் பார்க்கங்களுக்கு அந்த மீட்டிங்கை பார்க்கவே தெரிஞ்சது. அந்த பக்கமாக பார்த்தா அவரும் வந்து அதுக்குரிய ஆளுமையோட மிச்சமாக 4-5 உறுப்பினர்கள், 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் கூட ஒரு ஒரு வடமாகாணத்தின் மொத்த அந்த வெயிட்டையும் வந்து தானே சுமக்கிற அளவுக்கு அவர் தன்னை திடப்படுத்தி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு தான் வந்து நாங்கள் அதை நேரையே பார்த்தோம். அதை விட அவருடைய ஆளுமை சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டுட்டோம். என்னெல்லாம் அவர் செய்திருக்கிறார், இனி என்னெல்லாம் செய்து போகிறார், இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறார் சம்பந்தமாகவும் உடனுடனே நாங்கள் அப்டேட்டுகளையும் தரோம். சரியான விமர்சனங்கள், சின்ன சின்ன தவறுகள் விடைக்கையும் அதெல்லாம் உடனுடனாக வந்து நான் நேர்மறையான விமர்சனங்கள் மூலம் நாங்கள் எங்களுடைய சேனலில் வீடியோக்களில் தந்து கொண்டு இருக்கிறோம். எங்களோட மக்களும் வந்து பயங்கரமான சப்போர்ட்டான கருத்துக்கள் வந்து எங்களுக்கும் தெரியணும். அந்த வகையில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்ன அவரை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. காரணம், ஒரு மனிதன் வந்து தனி மனிதன் தான் எல்லாரும். அவர் தங்களுக்கு தாங்களே முதல் ஒரு வெற்றியை பெற்றாதான் அதுக்கு பிறகு வந்து அவர் சார்ந்த சமூகத்துக்கு ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்க இயலும். அந்த வகையில் அவர் தனி மனிதராகவும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். சமாந்தரமாக தான் சார்ந்த சமூகத்துக்காகவும் வெற்றிகளை வந்து குவிக்க தொடங்கியிருக்கின்றார். வேண்டா சொல்லுவாங்க, அந்த படித்த பெரியார்கள் சொல்லுவாங்க, கேள்வி கேட்கறது தான் உண்மையான அறிவு அப்படின்னு சொல்லி. அதை விட சொல்றதை தாண்டி கேள்வி கேட்கறது தான் உண்மையான புத்திசாலித்தனம் என்று சொல்லுவாங்க. இந்த கிரேக்க மெய்யியல், இது பழைய இந்தியன் மெய்யியல் சரி, உலகத்தின் எங்கே படித்தாலும் அடிப்படை அங்கே தான் வந்து நிற்கும் கேள்வி. இங்கே பதில் வந்து பெரிய விஷயம் இல்லை, கேள்வி தான் பெரிய விஷயம். என்ன கேள்வியை எப்படி கேட்கறது, எப்போ கேட்குறன்றதான் வந்து உண்மையான ஒரு புத்திசாலித்தனத்துக்கு அடையாளம் என்று சொல்லப்படும். அர்ஜுனா அந்த கேள்விகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்தது. ஏற்கனவே நடந்த மீட்டிங், யாழ்ப்பாண மீட்டிங்காக இருக்கட்டும் சரி, இந்த கிளிநொச்சி மீட்டிங்காக இருக்கட்டும் சரி, சாதாரணமாக ஃபேஸ்புக்கில் கேட்குற கேள்வியிலேயே சில ஒரு ஒரு கதைக்கு கேட்குற கேள்வியிலேயே வந்து அப்படித்தான் இருக்குது. அப்படின்னு சொன்னால் என்ன ஒன்று, புத்திசாலியாக இருக்கிறார். ரெண்டாவது இன்னும் புத்திசாலியாகிறதுக்கு ட்ரை பண்ணுறார் அப்படின்றதான் வந்து நாங்கள் அதில் அவற்றை அந்த நடைமுறை பிஹேவியரை பார்க்க எங்களுக்கு தெரிகிறது. கட்டிக்காரர் தான், எந்த மாற்றுக்கிறதும் இல்லை. அதை விட ஆளுமையும் இருக்குது. மக்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றத வந்து எங்களோட ஒரே விஷயம். இதில் வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோட நோக்கம் அவர் கதைச்சதை பற்றி எதுவும் இல்லை. ஆனால் என்ன, அங்கே எப்படி அர்ஜுனா வந்து பாதிக்கப்பட்டார் அப்படி, அதாவது ஒரு அனுரகுமார திசாநாயக்க ஒரு மீட்டிங் வந்தால் எப்படி பார்ப்பினோம், அப்படி கூட பார்ப்பினோமா தெரியல. ஆனால் அர்ஜுனா வரைக்க அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு, அது ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்குமே பார்த்து கொண்டு வந்தார்கள். அவரும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டைலாக தான், அது உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ட்ரெஸ் கோட்டாக இருக்கட்டும், வேறு அவர் நடைமுறைகள் எல்லாமே வந்து ஒரு மேற்கத்தையன்ற பயங்கரமான பாணியில தான் இருக்கும். அதுதான் விஷயம். இதில் வேறு தகவல் எதுவும் இல்லை. நன்றி.